திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இரசபா கொத்தமொழி அமுர்தமாணிக்க நகையினையிலா சத்தி விழியார் பசும் பொனிரர் எழில நேர் ஒத்த இருள் அழகபாரச் செயல்கள் எழுதொணாத பிறையினாரரும் புருவர் எழுது தோடிட்ட செவி பவள நீலக் கொடிகளிகலியாடப்படிக மோடடும் பொனுரு திங்கள் மேவும் இலவு தாவித்த இதழ் குமிழை நேர் ஒத்த எழில் இலகுநாசிக்க முகுமால சங்கின் ஒலி இணை சொல் கிரீவத்தரள வினவொள் தாளப்பனை இனியல் கொலா புத்தகமொடேர் சிறந்தவடி இணையிலானை குவடன் ஒளி நிலாதுத்திபட ரிகலியாரத்தொடையுமாறு மென்பரச தங்க மார்பின் வரிகள் தாபித்த முலை இசையாலிற்றலிரின் வயிறு நாபிக் கமல மாமெனுஞ் சுழிய மடுவு ரோமக் கொடியன் அலிகள் சூழ்புற்ற நிறை மருவு நூல் ஒத்த இடையாரசம் பையல் குள் மனமெலாமுற்ற நரை கமல போது தொடையன் வளமையார் புக்க தலி சேரு செம்பொனுடை ரம்பை மாதர் மயல தாளிற்றடியன் அவர்கள் பாலுற்ற வெகு மதன பானத்தினுடன் மேவி மஞ்சமிசை வதனம் வேர்வுற்ற விரமுலைகள் பூரிக்க மிடர் மயில் புறா தத்தை குயில் போலிலங்கமலி வசனமாய் பொத்தி இடை துவல மோகத் துளமிழ் வசமெலாம் விட்டு மரவேறு சிந்தனையை தந்து ஆழ்வாய். முரசு பேரித்திமிலை துடிகள் பூரித்த வில்கள் முருடு காலப்பறைகள் தாரை கொம்பு வலை முகடு பேர் உற்ற ஒலி இடிகள் போலொத்த மறை முதுவர் பாடிக் குமுறவே இறந்த அசுரர் முடிகளோடெற்றி அரியிரதமானை பிண முடிவுலி வேலை குருதி நீர் மிதந்து திசையெங்குமோட முடுகிவேல் விட்டு வடக்குவடுவாய் விட்டமரர் முனிவராடிப் புகழ வேத விஞ்சையர்கள் முழவு வீணை கிணறி அமுர்த கீத துணிகள் முறையதாகப் பறைய ஓதிரம்பையர்கள் முலைகள் பாரிக்க உடனடனமாடிற்று வர முடிப்பதாகை பொலியவே நடங்குலவு கந்த வேலே. அரசு மா கற்பகமுடகில் பலாயிற்பை மகிழழகுவே யத்திக முகோடரம்பை உடன் அளவி மேகத்தில் ஒளிர் வனமொடாடற்குயில்கள் அலிகள் தோகை கிளிகள் கோவணம் பெரிய அமுர்தவாவிக் கழனி வயலில் வாழைக் கயல்கள் அடையுமேறக் கனக நாடெனும் புலியூர் சந்த வேளா. அழகு மோகக் குமரி விபுதையே நற்புணவி அலிகுலா உற்ற குழல் சேர்க்கடம்புத்தொடை அரசி வேதச் சொருபி கமலபாத கரவி அரிய வேடச் சிறுமியால் அணைந்த புகழ் அருணரூப பதமுடி உலி தோகைச் செயல் கொடனை தெய்வானைத்தனமுமே மகிழ்ந்து புனர் தம்பிரானே.